கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பயணப்பட்டே புனித பயணத்தை மேற்கொண்டு அத்வைதத்தை மட்டுமல்ல, இந்த மண்ணில் சனாதன தர்மத்தை, இந்து நெறியை, பக்தி மார்க்கத்தை ஜாதி சமயத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு வளர்த்த ஒரு ஞான குரு காஞ்சி மகா பெரிய சுவாமி. அந்த பசுவை 3 தடவை தடவை குடிக்கிறார். எந்த கன்றுக்குட்டி இறந்து விட்டது என்று மருத்துவர்கள் கைவிட்டார்களோ அந்த பசுவினுடைய வயிற்றிலிருந்து கன்றுக்குட்டி துள்ளி குதித்து அம்மா என்ற கூக்குரலோடு வருகிறது. மருத்துவர் மறுநாள் சொல்றார், இது மெடிக்கல் மிராக்கல் இல்லை, ஆன்மீகத்தில் கிடைத்த அதிசயம். 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நின்று நிதானமாய் எரிந்து எரிந்து இந்த மண்ணுலகம் தழைப்பதற்கு நூற்றாண்டு காலம் வாழ்ந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பயணப்பட்டே புனித பயணத்தை மேற்கொண்டு அத்வைதத்தை மட்டுமல்ல, இந்த மண்ணில் சனாதன தர்மத்தை, இந்து நெறியை, பக்தி மார்க்கத்தை ஜாதி சமயத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு வளர்த்த ஒரு ஞான குரு காஞ்சி மகா பெரிய சுவாமி. அவருடைய மனிதநேயத்தை என்னவென்று நாம் சொல்லுவது? ஒரு முறை அவரை சந்திக்க வருகின்றார் பிர்லா. உங்களுக்கு தெரியும், இந்திய தேசத்தில் இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளுக்கு முன்பு பிர்லா என்கின்ற ஒரு மாமனிதர் இந்தியாவில் எப்பேற்பட்ட மனிதர் என்று தெரியும். எல்லோரும் அவரை பார்த்து வியப்பார்கள், அவர் தொழிலை பார்த்து, அவருடைய நேர்த்தியை பார்த்து. பிர்லா உயர்ந்த ஒரு மகான் நம்முடைய காஞ்சி மகான். அது நம்முடைய மண்ணுக்கும் நம்முடைய மனத்திற்கும் கிடைத்த பெருமை. காஞ்சி மகானை தரிசிக்கின்றார், திருவடி சேவிக்கின்றார், திகைத்து போகின்றார். தன் பையிலிருந்து ஒரு செக் புக்கை எடுத்து காலி ஒரு ஸ்லிப்பு, பேங்கிற இடத்துல பேர் இல்லை, அமௌண்ட்டுங்கிற இடத்துல பிளாங்க்கு ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு பெரியவா திருவடியில் வச்சு ஈச்சந்தட்டில் நமஸ்காரம் பண்ணி மடத்துக்கு என்ன தேவையோ எடுத்துக்கோங்க. ஒற்றை புன்முறுவல், ஒற்றை புன்முறுவல். பிர்லா, ஏற்கனவே நீ தான தர்மம்லாம் நிறைய செய்கிற, இன்னும் இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கு நீனே இதை பயன்படுத்திக்கோ, வேண்டாம். ஏன்னா இந்த பிளாங்க் செக்கை வாங்கி நிர்வகிக்கிற அளவுக்கு இன்னும் எங்களுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. பிர்லா ஒற்றை வரியில் எழுதுகின்றார், இது போன்ற ஒரு மகானை இந்தியாவில் அல்ல உலகப் பயணம் மேற்கொள்கின்ற நான் கண்டதில்லை, கண்டதில்லை. சார், நள்ளிரவு 3 மணிக்கு சார் அப்படி முழிச்சு பார்க்குறாரு.
மேலாளரை கூப்பிடுறாரு. யானை கட்டியிருக்க இடத்துல ஒரு விளக்கை ஏற்றி வைங்கன்னார். விளக்கை ஏற்றி வைக்கிறாங்க. 20 நிமிஷம் கழிச்சு யானையை கழட்டி இன்னொரு இடத்துல கட்டுங்கன்னார். போய் படுக்க போயிட்டார். அதிகாலை நித்திய அனுஷ்டானங்கள் முடிந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடித்து தீர்த்த பிரசாதம் கொடுத்து உணவு முடிஞ்சு உறங்கப் போவதற்கு முன்பு ஒருத்தர் ஓடி வந்து கேட்குறார், பெரியவா நேத்திக்கு அது வேற ஒன்றும் இல்லை, நேத்திக்கு யானை அப்படி பிளிறு பிளிறு சத்தம் போட்டதில் அது பக்கத்தில் ஒரு நல்ல பாம்பு நின்றுருக்கு. ஏன் விளக்கேற்ற சொன்னேன்னா என்ன வாசம் பட்டால் பாம்பு போயிடும். அரை மணி நேரம் கழித்து ஏன் யானையை தூக்கி வேறு இடத்துல கட்ட சொன்னேன், அதுக்கு பயம் இருக்கும், திருப்பி வருமானு அந்த பயம் போகும். அதான் சார், ஜீவராசிகள் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று சொன்னவர்களை தெரியும், பார்த்தோம், படித்தோம். நிறைமாத கர்ப்பிணி பசு ஒரு நாளிகை கடித்து பிள்ளை பேறு பிறந்தால் சிவாலயங்களை கட்டக்கூடிய மன்னன் என்று பெரிய புராணத்து கமலவதி கதையை படித்திருக்கிறோம். நள்ளிரவு வராங்க, 2 மணி. அந்த பசு அப்படியே வலியால் துடிக்கிறது, கதறுகிறது. பிள்ளை பேறு நடக்கணும், கண்ணுக்குட்டி உள்ளேந்து வெளில வரணும். சோதித்த மருத்துவர் சொன்னார், உள்ளேயே இறந்து கிடக்குன்னு போயிட்டார். விடிகாலில் 4:20 அறிக்கை நம்போட போகிறார், கண்ணோட கண்ணு வைக்கிறார். 1968 நடந்தது. அந்த பசுவை 3 தடவை தடவி குடிக்கிறார். எந்த கன்றுக்குட்டி இறந்து விட்டது என்று மருத்துவர்கள் கைவிட்டார்களோ அந்த பசுவினுடைய வயிற்றிலிருந்து கன்றுக்குட்டி துள்ளி குதித்து அம்மா என்ற கூக்குரலோடு வருகிறது. மருத்துவர் மறுநாள் சொல்றார், இது மெடிக்கல் மிராக்கல் இல்லை, ஆன்மீகத்தில் கிடைத்த அதிசயம். சார், ஈ எறும்புக்கு சோறு போடுங்கன்னு தான் ஸ்டிக்கர் கோலத்தை விடுங்கிறாரு. ஏன் மாக்கோலம் போட சொல்றார், அரிசி கோலம் போட சொல்றாருன்னா ஈ எறும்பு உணவு சாப்பிட்டுமேங்கிறார். மனிதாபிமானத்தினுடைய உச்சம். ஜாதி மத இன பேதம் கிடையாது. ஆறறிவு படைத்த மனிதன் கோடீஸ்வரனாகிய பிர்லாவாக இருந்தாலும் குப்புசாமியாக இருந்தாலும் அதே தரிசனம். லண்டன் இளவரசியாக இருந்தாலும் நம் உள்ளூரில் இருக்கக்கூடிய அலமேலுவாக இருந்தாலும் அதே அன்பு செலுத்தக்கூடிய அந்த கருணை கடல் காருண்யமூர்த்தி கருணாமூர்த்தியினுடைய பாதத்தை பட்டுகின்ற போதெல்லாம், நினைக்கின்ற போதெல்லாம், சொல்கின்ற போதெல்லாம் ஆனந்தம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது போன்ற அதிசய ஆனந்த செய்திகளை தாங்கி வரக்கூடிய ஆனந்த ஆரம்ப நிகழ்ச்சியை நீங்கள் நினைக்கின்ற போது நினைக்கின்ற நேரத்தில் பார்ப்பதற்காக ஒவ்வொரு நாளும் காலை அருள் நேர நிகழ்ச்சிகளை தொகுத்து வகுத்து தனியாக ஜெயா தொலைக்காட்சி ஆன்மீகம் யூடியூப் சேனலிலும் வழங்குகிறோம். பாருங்கள், பரவசமடையுங்கள். மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை காலை அருள் நேரத்தில் உங்களை எங்கள் குழுவினரோடு சந்திப்போம். இந்த நாளை இனிய நாளாக மாற்றட்டும். பெரியவா சரணம்.